திருச்சேறை ஸ்ரீ ரிண விமோசன லிங்கேஸ்வரர் பாடல். ஓம் ஐங்கரன் விநாயகனே ஆறுமுகன் சோதரனே சங்கரன் திருமகனே ஆனைமுக நாயகனே ஆதி பரம்பொருளாம் சார பரமேஸ்வரனின் அலங்கார கவசம் இதை பாடிடவே அருள் புரிவாய். செல்வம் செழித்திடவே ஜெகமெல்லாம் புகழ் பெறவே வல்வினை நீக்கி நல் வாழ்வினை நீ அளிப்பாய். பரமேசா ஜெகதீசா இமாச்சல கிரிவாசா ரிணநிவாரண லிங்கேசா துணை நின்று காத்திடுவாய். கடன் தீர உடனிருந்து காத்திடும் கடவுளப்பா, கண் கண்ட தெய்வமே உடன் அருளும் இறைவனப்பா. சங்கடம் போக்க வந்த சங்கரனே கிருபாகரனே சங்கதமும் திருவடியே சரணம் சரணம் அப்பா. சாந்த தயாபரணே சார பரமேஸ்வரனே திருச்சேறை பதினின்று திருவருளை புரிந்திடுவாய். கைலை மலைவாசனும் நீ, தில்லை நடராஜனும் நீ, மயிலை கபாலீஸ்வரன் நீ, நெல்லை வாழ் அப்பரும் நீ, காசி விஸ்வநாதனும் நீ, காஞ்சி ஏகாம்பரேஸ்வரரும் நீ, மதுரை சுந்தரேஸ்வரர் நீ, தஞ்சை பிரகதீஸ்வரர் நீ. எக்கணமும் உனை மறவேன், எப்பொழுதும் உனை மறவேன், முப்பொழுதும் இந்தனையே முன்னின்று காத்திடுவாய். உன்னையன்று எனக்கு துணை ஏது கூறப்பா, அன்னையும் தந்தையுமாய் நின்றவனே அம்மையப்பா. அஞ்ஞான இருள் நீக்கி மெய்ஞானம் தந்திடப்பா, ஆத்ம சுத்தி தந்தன்னை அரவணைத்தே காத்திடப்பா. சதாசிவனே சுந்தரனே சார பரமேஸ்வரனே திருச்சேறை பதினின்று திருவருளை புரிந்திடுவாய். அகலில் எண்ணெய் இட்டு எண்ணெயில் திரியும் இட்டு திரியில் தீபமிட்டு ஜோதி உன்னை வணங்குகிறேன். அகில ஜோதி ஆத்ம ஜோதி சகல ஜோதி சர்வ ஜோதி பரஞ்சோதி ஆனவனே பிரகாசமான வாழ்வழிப்பாய். இல்லறம் செழித்திடவும் நல்லறம் புரிந்திடவும் உன் மந்திரம் ஒன்றே மகத்தான தந்திரமப்பா. சிரம் தாழ்த்தி வேண்டுகின்றேன், கரம் கூப்பி வணங்குகின்றேன், பரம்பொருளே பரமேசா பரிவுடனே வந்திடப்பா.
கனிவுடனே வந்தருளும் கருணாகரனே தயாபரனே, பணிவுடன் உன்னை தொழுதேன் பகவினைகள் களைந்திடப்பா. ரிண நிவாரண லிங்கேசா சார பரமேஸ்வரனே, திருச்சேறை பதினின்று திருவருளை புரிந்திடுவாய். ஆணவம் அகற்றி அமைதியை தந்திடுவாய். அகங்காரம் நீக்கி பொறுமையை எனக்களிப்பாய். காமம் குரோதம் வேஷம் யாவையும் தகர்த்திடுவாய். நல்மதி தந்தெனக்கு நிம்மதியை தந்திடுவாய். துர்குணம் அகற்றி சர்க்குணம் தந்திடுவாய். பயம் நீக்கி மனோதைரியத்தையும் தந்திடுவாய். தாரித்ரியங்களை தகர்த்தே எரித்திடுவாய். பாவ உடலை நீ பரிசுத்தமாக்கிடுவாய். ஆட்டுவிப்பவன் நீயப்பா, ஆடுகின்றேன் நானப்பா. நான் அறிந்தோ அறியாமலோ செய்யும் பிழை பொறுப்பாயப்பா. நந்தி வாகன ஈஸ்வரனே சார பரமேஸ்வரனே, திருச்சேறை பதினின்று திருவருளை புரிந்திடுவாய். சிரசும் நெற்றியும் விழிகள் இரண்டும் நாசியும் சுவாசமும் ஈசனே காத்திடுவாய். செவிகளும் செவித்திறனும் கன்னங்கள் இரண்டும் உதட்டையும் உமா மகேஸ்வரனே காத்திடுவாய். பேசிடும் வாய் தன்னை நாவிடும் பற்களை நல்லாண்டவனே நலமுடனே காத்திடுவாய். கழுத்தும் தோள்களும் மார்பும் வயிறும் உதிரமும் இரு தொடைகளும் மகாதேவா காத்திடுவாய். நாவிற்கு உச்சலிங்கம் குதத்தோடு கால்கள் இரண்டும் தேகம் அனைத்தையும் நாகபூஷணனே காத்திடுவாய். காத்திடுவாய் காத்திடுவாய் உச்சி முதல் பாதம் வரை சார பரமேஸ்வரனே, திருச்சேறை பதி நின்று திருவருளை புரிந்திடுவாய். அன்பே என் உள்ளத்தில் அசைவின்றி நிறுத்திவிடு. அன்பையே கண்ணாக ஆக்கி நீ பார்த்துவிடு. உள்ளும் புறமும் உன் அருளால் உன் அருளாம் அன்பையே உறுதியாய் பற்றிடவே அருளிடுவாய். அன்பு என்றால் உனது அன்பிற்கு இணை உண்டோ? ஆண்டவா உந்தன் அன்புக்கு எல்லையுண்டோ? அன்பே ஞானம், அன்பே தியானம், அன்பே வேதம், அன்பே கீதம், அன்பே சத்தியம், அன்பே நித்தியம், அன்பே சர்வமயம், அன்பே சிவமயமாம். உனதன்பு இல்லையெனில் அவனியே இல்லையப்பா. அவனியே உந்தன் அன்பினால் உருகுதப்பா.
அன்போடு அழைக்கின்றேன் சார பரமேஸ்வரனே, திருச்சேறை பதினின்று திருவருளை புரிந்திடுவாய். சிவனே உனை யாசித்து, சிவனே உனை பூசித்து, சிவனே உனை நேசித்து, சிவனே என்றிருப்பேன். உன்னை நம்பினோர் கெடுவதில்லை, இது நான் மறை தீர்ப்பன்றோ. என் பிரானே உந்தனை நம்பியே நான் இருப்பேன். நம்பி வந்த எந்தனை நயமுடனே காத்தருள்வாய். நமச்சிவாய குரு நாதனே எனக்கருள்வாய். எங்கும் நிறைபவனே எதிலும் உறைபவனே, பொங்கு நல்வாழ்வு எனக்கு தங்கும் வரமளிப்பாய். பரமேசா மகேசா சர்வேசா ஜெகதீசா சதாசிவா லோகேசா, சதா உன்னை நான் துதிப்பேன். சர்வமயமானவனே சார பரமேஸ்வரனே, திருச்சேறை பதினின்று திருவருளை புரிந்திடுவாய். திருச்சேறை தனில் கிழக்கு திசையில் திருக்குளத்தை நோக்கி சிறிய ராஜகோபுரத்துடன் கோவில் கொண்ட ஈசா, மூலவராய் சென்னியப்பராய் நீண்ட பானலிங்கமாய் காட்சி தந்து உட்பிரகாரத்தில் தல விநாயகர் தண்டாயுதபாணி சப்தமாதா மகாலட்சுமி ஜேஷ்டாதேவி துர்க்கை சண்டீஷர் நவக்கிரகங்கள் சமேதராய் அமர்ந்த ரிண விமோசனலிங்கேசா நடராஜருமாய் அருள்பவனே. இடது மேற்கரத்தில் சூலம் போட்டமடி தாங்கிய கோலம் பைரவர் உன்னை வழிபட்டமைக்கு சான்றாகும். ஞானாம்பிகைக்கு இடப்பாகம் தந்தருளியவா, அன்னை இடப்புறம் தனி கோயிலில் அருள் பாலிக்க செய்திட்டவா. பிந்து சுதா தீர்த்தம், ஞான தீர்த்தம், மார்க்கண்டேய தீர்த்தங்களான புண்ணிய தீர்த்தங்களில் நீராட புனிதம் தந்து அருள்பவனே. மார்க்கண்ட முனிவர், சௌமிய முனிவர், பிருகுண்ட முனிவர்களால் பூஜிக்கப்பட்ட சார பரமேஸ்வரனே, திருச்சேறை பதினின்று திருவருளை புரிந்திடுவாய். பதினோரு சோமவாரம் பானலிங்கேஸ்வரா உன்னை பாங்கோடு அர்ச்சித்து அபிஷேக ஆராதனை செய்திடவும். பதினோராவது வார முடிவில் வசிஷ்ட முனிவர் அருளிய தாரித்ரிய தகன சிவஸ்தோத்திரம் என்னும் மந்திர புஷ்பத்தால் அர்ச்சனை செய்திடவும்.
செல்வம் தந்தருளும் மகாலட்சுமி தேவியையும் ஜேஷ்டா தேவியையும் தரிசித்திடவும். தரித்திரியம் நீங்கிவிடும், தடைகள் விலகி ஓடும். இறைவா, அனைத்து உயிர்களும் உனது உடைமையன்றோ? உனது உடைமையான என்னை காப்பது உன் கடமையன்றோ? ஆக்கலும் அழித்தலும் உன் செயலே, உன் செயலே. ஆதி பரமேஸ்வரனே, அனைத்தும் உன் கருணையப்பா. உடையார் கோவில் உறையும் சார பரமேஸ்வரனே, திருச்சேறை பதினின்று திருவருளை புரிந்திடுவாய். ஓம்காரநாதனே, ஓம் என்னும் பிரணவத்தின் ரீங்காரநாதனே, ஓம் நம சிவாயம். மண்ணிலும் சிவமயம், விண்ணிலும் சிவமயம், காட்டிலும் கடலிலும் நெருப்பிலும் சிவமயமே. பஞ்சபூதங்களாகி ஐம்புலங்களுமாகி பிரபஞ்சத்தை ஆளுகின்ற பஞ்சாட்சர நாயகனே, போற்றி போற்றி உன் திருவடி போற்றி, போற்றி போற்றி உன் மலரடி போற்றி, போற்றி போற்றி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட சிவமே, போற்றி போற்றி பானலிங்கேஸ்வரா போற்றி, போற்றி போற்றி ரிணலிங்கேஸ்வரா போற்றி, போற்றி போற்றி எக்கணமும் உன்னை போற்றியே வணங்குகின்றேன். ரிண விமோச்சனம் நல்கிடும் சார பரமேஸ்வரனே, திருச்சேறை பதினின்று திருவருளை புரிந்திடுவாய். திருச்சேறை பதினின்று திருவருளை புரிந்திடுவாய். திருச்சிற்றம்பலம்.